Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இந்த Mega T Vயில் நம்ம இந்த பெண்கள் டாட் காம் பண்ணுறது இப்போல்லாம் எனக்கு என்ன ஒரு தனி சந்தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுலேருந்து நான் பண்ணுறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது நான் Mega TV நேயர்களோட தொடர்பில் இருந்து. இப்போ சமீபத்தில் நான் பார்த்த ஒரு பெண், அந்த பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது. அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னா, மேடம் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நீங்கள் Mega T Vயில் பண்ணுறதை நான் வந்து குறிப்பு எடுத்து வச்சுருக்கேன் பெண்கள் டாட் காமில், நான் இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் கொடுத்ததுன்னா, எவ்வளோ வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க அண்ட் அவங்க சொன்னம்போது இருந்த சந்தோஷம், அவங்களும் அவங்க அம்மாவும் நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம் மேடம், இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது, நம்ம சேனலில் பார்க்கலைன்னா அதை உடனே யூடியூப்பில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றியே வந்து சொல்லணும் அப்படின்னு. அண்ட் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சித்திரை வருட பிறப்பு. ஸோ சித்திரை வருட பிறப்புக்கெல்லாம் பலன் இருக்கா அப்படின்னு நம்ம நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உண்டு. என்னென்னா ரெண்டு விஷயங்களுக்காக. ஒன்று, ஒரு வருடம் பிறக்குது, இந்த வருடத்தின் பெயர் வந்து விஸ்வாவசு வருடம் அப்படின்னு பேர். ஸோ ஒரு தமிழ் வருடம் பிறக்குது அப்படின்னா சூரியன் வந்து மேஷராசிக்கு போகிறார். இந்த பன்னெண்டு மாதமும் இந்த வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மாற்றம். ஸோ இந்த விஸ்வாவசு வருடம் இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ ரெண்டு நாளாக நம்ம ஆறு ராசி ஒரு நாள், ஆறு ராசி ஒரு நாளாக நம்ம சொல்ல போகிறோம். அப்புறம் இந்த விஸ்வாவசு வருடம் தனிப்பட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு தனியான ஒரு எபிசோடில் நம்ம அதையும் பார்க்கலாம். ஸோ இந்த பன்னெண்டு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து சனி பகவான் மாறிட்டார். வைகாசி மாதத்தில் நமக்கு குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த சித்திரை வருட பிறப்பில் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு. ஸோ மெயினாக எப்போ நாங்கள் ராசி பலன் சொன்னாலுமே இந்த கிரகங்களினுடைய சுழற்சி, கிரகங்களினுடைய பெயர்ச்சியை வைத்து தான் ராசி பலன்கள் பொதுவாகவே சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வருடம், இந்த சித்திரை பிறந்து இந்த விஸ்வாவசு வருடம் மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு இப்போ ஏழரை சனி காலம் ஆரம்பம். உடனே எல்லாரும் ஏழரை சனி பயம், மேஷராசி அப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ குரு பெயர்ச்சி உங்களுக்கு மே மாதம் ஆகுது, ராகு கேது பெயர்ச்சி மே மாதம்தான் ஆகுது. ஒரு நாலு நாள் வித்தியாசம்தான் ராகு கேதுவுக்கும் குருவுக்கும் அந்த மா அந்த வித்தியாசம், அந்த பெயர்ச்சியினுடைய வித்தியாசம். ஸோ மேஷ ராசியில் இப்போ ஏற்கனவே ஏழரை சனியில் இருக்கிறவங்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்க கண்டிப்பாக முப்பது வயசுலேருந்து ஒரு அறுபது வயசு இந்த நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம். இவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது, அப்போ இந்த குழந்தைக்கு பார்க்குறீங்களா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய யோகம், அப்புறம் குழந்தை பாக்கியம், வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், இது எல்லாமே இந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஒரு வருட காலத்தில் அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த வாய்ப்புகள் வரும் பொழுது நாம் தான் அதை பயன்படுத்திக்கணும். இப்போ ஏழரை சனி காலகட்டத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஐயோப்பா எனக்கு இந்த வேலை பிடிக்கவே இல்லைப்பா, நான் வேலையை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏழரை சனி காலத்தில் நமக்கு வேலை ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். இப்போ இன்னொரு இடத்துக்கு போனீங்கனாலும் அதே தான் இருக்கும். அதற்கு ஒரு தெரிந்த இடத்தில் பல காலமாக வேலை செஞ்ச இடத்துலையே நம்ம இருக்கிறது நல்லது. வேலையை விட்டுட்டு புது வேலை தேடினீங்கன்னா புது வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வருடமாகலாம், இரண்டு வருடமாகலாம், இல்லை கிடைக்காமல் கூட போகலாம். ஸோ மேஷராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய வேலை செய்கிற இடத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். நமக்கு மைண்டும் ப்ரெஷராக தான் இருக்கும். இது பல்ல கடிச்சிக்கிட்டு இந்த ரெண்டு வருட காலம் நம்ம வேலை பண்ணத்தான் செய்ய வேண்டும். ஸோ நமக்கு ராகு பகவானின் மாற்றம் லாபத்தில் வருவதனால வேலையில் நமக்கு ஒரு பொருளாதார தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. ஸோ நமக்கு ஆறாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவான் தன லாபத்தை நமக்கு நல்லாவே கொடுக்க போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த நமக்கு இப்போ ஆறில் இருக்கார், நமக்கு அஞ்சில் வந்துடுவார் இந்த கேது. ஸோ இந்த கேது பகவானினுடைய மாற்றமும் லாபத்தில் வரக்கூடிய இந்த ராகு பகவானின் மாற்றமும் மேஷராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் நல்ல லாபத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று குறைவாக இருந்தாலும் பிள்ளை பேறு வேண்டுபவர்களுக்கு அதனுடைய பலன்களை சீக்கிரமே பார்க்கலாம். மேஷராசி நேயர்கள் இந்த சித்திரை வருட பிறப்பில் இந்த வருடத்தில் ஒரு நல்ல ஆலயம் போகணும், இல்லை நான் என்ன தெய்வத்தை வணங்கினால் எனக்கு இந்த வருடம் எல்லாமே சக்ஸஸ் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்க போகிறாரு, ராகு லாபத்துலேயும் ஏழரை சனி பன்னெண்டு. ஸோ இந்த கணக்கில் பார்க்கும் பொழுது நீங்கள் அதிகமாக ஆஞ்சநேயர் ஆலயங்களை வழிபாடு செய்வது நல்லது. ஸோ குறிப்பாக நிறையா உங்களுக்கு ஃபேமஸான ஆஞ்சநேயர் கோயில்லாம் இருக்கார் இல்லையா, அந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சனிக்கிழமையோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி பரணி கார்த்திகையில் சென்று வணங்கலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு பெண் தெய்வ ஆலய வழிபாடுகள் ரொம்ப சிறந்தது. ஸோ ஒரு கருமாரி அம்மன் கோவிலோ, மகாலட்சுமி தாயார் கோவிலோ, இல்லை மா காமாட்சி அம்மன் கோவிலோ, இதில் வந்து சக்தி பீடங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு வருட காலத்தில் சக்தி பீடங்கள் சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் எந்த சக்தி பீடத்திற்கு வேணாலும் சென்று வழிபாடுகளை செய்யலாம். முதல்ல ஒரு சக்தி பீடம் முதல்ல வணங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். வருடத்தில் இந்த விஸ்வாவசு வருடத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய புதுவித மாற்றங்கள் வந்து பார்க்கலாம். வியாபாரத்தில் மாற்றங்கள், குடும்பத்தில் ஒரு அஞ்சு வருஷமாக பிரச்சனை, குடும்பத்தில் நான் ஒன்று சேரவே முடியல, ஒரு அடிதடி சண்டை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து கூட உங்களுக்கு அதை மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு காலம் ரிஷபராசி நேயர்களுக்கு. இந்த விஸ்வாவசு வருடத்தில் பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் திருமணம், வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், இது அனைத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பிராப்தம் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாம் கைகூடணும், எனக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சக்தி பீடங்கள் இந்த தரிசனத்தை வந்து நீங்கள் தாராளமாக போகலாம். நீங்கள் எல்லாமே என்ன நினைக்கிறீங்களோ சக்ஸஸ் ஆகும். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தில் வரும்பொழுது வேலையில் நல்ல ஒரு எலிவேஷன் இருக்கும். உங்களுடைய புகழ், உங்களுடைய வளர்ச்சி, புதிதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு மாறப்போகுது. ஒரு பன்னிரெண்டு வருட காலத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில். ஸோ இப்போ நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம் இல்லையா? இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்களுக்கு எப்படி உங்களுக்கு ஒரு உயர்வு இருந்ததோ அது மாதிரியான ஒரு உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஜென்மத்திலையும் குரு பகவான் வரப்போகிறார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. மூன்றாம் இடத்தில் கேது, பாக்கியத்தில் வந்து உங்களுக்கு ராகு வர்றதுனால நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். பித்ருக்கள் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நேயர்கள் வந்து நிறைய சிவன் ஆலய வழிபாடுகள் செய்யலாம். ஸோ பராமரிப்பு இல்லாத சிவன் ஆலயங்களாக பார்த்து போங்க. ஏன்னா எத்தனையோ கிராமங்களில் உங்களுக்கு தெரிஞ்ச ஊர்களில் உங்களுடைய கோவில், உங்களுடைய ஊர் கோவில், உங்களுடைய குலதெய்வம் இதெல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த பராமரிப்பு தேடி நீங்கள் அந்த சிவன் ஆலயங்கள் போயிட்டு கும்பாபிஷேகங்களில் ஏதாவது நீங்கள் பங்கெடுத்து கொள்ளலாம். சிவன் ஆலயங்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து அஷ்டமத்திலிருந்து விலகிட்டார். ஸோ அஷ்டம சனி வந்து உங்களுக்கு விலகினாலும் ராகு பகவான் வந்து உங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய ஸ்தானம், அதாவது கடகராசி நேயர்களுக்கெல்லாம் வந்து ராகு வந்து பாக்கியத்தில் இருக்கார். அதிலிருந்து எட்டாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஸோ ரெண்டில் கேது, எட்டில் ராகு அண்ட் பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான். சனி பகவான் மட்டும்தான் இப்போ ஏழு அவங்களுடைய அஷ்டம சனி வந்து விட்டுருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் எதுலேயுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. விரயத்தில் குரு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு விரயத்தில், அதாவது பணம் வந்து விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இது குடும்ப சூழ்நிலைகளுக்காக நீங்கள் விரயம் பண்ண வேண்டிய ஒரு காலம். ஸோ இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கணவன் மனைவிக்கு சில மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். சற்று எதிலேயுமே கவனமும் எச்சரிக்கையும் தேவை கடகராசி அன்பர்களுக்கு. நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக அமையும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுவதோ விபத்துகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. வ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் இந்த வருடத்தில், இந்த சித்திரை வருடப்பிறப்பு மற்றும் இந்த விஸ்வாவசு வருடத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் வந்து சர்ப்பம் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். நீங்கள் திருப்பாம்புரம் போகலாம், திருநாகேஸ்வரம் போகலாம். நம்ம ஏற்கனவே Mega TV யில் சொன்னோம் இல்லையா, கார்கோடேஸ்வரர் ஆலயம், அங்கே கண்டிப்பாக போகலாம். அதே மாதிரி கர்க்கடேஸ்வரர் ஆலயம்னு ஒன்று கும்பகோணத்துலேயும் இருக்குது. ஸோ கடகராசிக்காரர்கள் இந்த ரெண்டு ஆலயத்திலையும் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அஷ்டமத்தில் சனி பகவான், உங்களுக்கு ஜென்மத்தில் உங்கள் ராசியிலேயே கேது, ஏழாம் இடத்துல ராகு, ஆனால் லாபத்தில் பதினோராம் இடத்துல நமக்கு குரு பகவான் வந்து அமர்கிறார். ஸோ ரொம்பவுமே ஒரு வந்து நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில். இருப்பினும் கொஞ்சம் எதுலேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு, உங்கள் கணவன் மனைவி, சொந்தக்காரங்க, இவர்களிடத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இருக்குது. அதே மாதிரி நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடியவர்களினுடைய இறப்புகள், இதெல்லாம் வந்து நமக்கு சில மன கஷ்டங்களை கொடுக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை செய்வது நல்லது. அமாவாசை பௌர்ணமி சமயங்களில் குலதெய்வ பிரார்த்தனையும், பௌர்ணமி திதிகளில் அண்ணாமலையாரை தரிசனமும் மற்றும் கிரிவலம் வருவதும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் வந்து ரா ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மாறுகிறார். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து நமக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ஸோ வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். சற்று நிதானமாக நம்ம யோசித்து செயல்படலாம். புதிதாக வேலை தேடுவதோ அல்லது புதுசாக போய் வேலைக்கு சேருவதோ சற்று ஒத்தி வைக்கலாம். கணவன் மனைவி காதலர்களிடையே சில மன பிரச்சனைகள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ஆறாம் இடத்தில் ராகு பகவான் வருவது தன லாபத்தை கொடுக்கும். ஜாக்பாட் வந்து நமக்கு சில பண விவகாரங்களில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடத்தில் ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேத்துவும் நமக்கு கொஞ்சம் இந்த தூக்கமின்மை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதனால் வயசானவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். கண்டகச்சனி இருப்பதனால கணவன் மனைவி மற்றும் காதலர்களுக்கிடையே வாக்குவாதங்களும் சில பிரிவினைகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு நீங்கள் எப்போவுமே ஒரு தம்பதியாக இருக்கக்கூடிய ஆலயங்கள், இப்போ வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஆலயம், அதே மாதிரி திருமணஞ்சேரி சிவபெருமான் வந்து அங்கே அம்பாளுடன் இருக்கக்கூடிய அந்த காட்சி ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து வைணவ திருத்தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாச்சியார் கோவில், ஸோ அங்கே வஞ்சுளவள்ளி தாயார், அந்த மாதிரி தெய்வ திருமணங்கள் நடந்த இடங்கள். அதே மாதிரி நீங்கள் எப்போ போனாலுமே திருவீழிமிழலை போய் அங்கே மாப்பிள்ளை சுவாமி ஆலயம், அங்கே மாலை வாங்கி சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இப்படி உங்களினுடைய மனக்குறைகளும் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்தால் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கண்டகச்சனியோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகும் எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்க போவதில்லை. இன்றைக்கி வந்து நம்ம ஆறு ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துருக்கோம். இந்த சித்திரை வருட பிறப்பில் ஒவ்வொரு இந்த கிரக பெயர்ச்சிகளுக்கும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான பலன்களும் பரிகாரங்களையும் சொல்லுவாங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ இல்லை உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த சேனலில் ஒன்று சொல்கிறாங்க, அந்த சேனலில் ஒன்று சொல்கிறாங்கன்னு சொல்லி மனக்குழப்பமே வேண்டாம். எந்த கோயிலுக்கு போனாலும் இறைவன் அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ராகு, கேது, குரு, சனி இந்த நாலு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த வருடம் இருந்ததுனால எல்லா ராசி நேயர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் நிச்சயமாக வரும். என்ன நேயர்களே, இன்று மேஷம் முதல் கன்னிராசி வரைக்கும் இந்த விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்கும் என்பதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.